பிரியமானவர்களே, நீங்க சிந்தனை சிந்தனைக்காக சிலுவையில் முள்முடிகள் சூட்டப்பட்டார். கைகளால் செய்த பாவத்து நிமித்தம் கைகளால் ஆணிகள் அடிக்கப்பட்டது. கால்களால் செய்த பாவத்து நிமித்தம் கால்களால் ஆணிகள் அடிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, ஏனென்றால் அத்தனை பாவங்களையும் சிலுவையில சுமந்து தீர்த்தார் தேவா தேவ ஆட்டுக்குட்டியானவர். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அநேக அற்புத அடையாளங்கள் உண்டு. பதினெட்டு வருஷம் அந்த ஊனியை நிமிர பண்ணினார். முப்பத்தெட்டு வருஷமா இருந்த பெதஸ்தா குளத்துல இருந்த அந்த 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 திமிர்வாதக்காரனை வியாதிஸ்தனை சுகமாக்கினார். பாருங்க, அநேக அற்புத அடையாளங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்தார். பிரியமானவர்களே, குருடர்களை பார்வையடைய செய்தார், சப்பானிகளை நடக்க செய்தார், நாவு ஊமையானவனை பேச செய்தார். பிரியமானவர்களே, மரித்து போன லாசருவை நான்கு நாள் செத்து போன லாசருவை உயிரோட கூட எழுப்பினார். கானாவூர் என்ற கல்யாணத்திலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது அந்த இடத்துல குறைவான அந்த கல்யாணத்தை நிறைவாய் மாற்றி ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நன்மைகள் அற்புத அடையாளங்கள் அநேகம் உண்டு. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, நீங்க எதெல்லாம் இழந்து போயிருக்கீங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தார். பிரியமானவர்களே, நீங்க எதெல்லாம் இழந்து போயிருக்கிறீங்க அதெல்லாம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாக தர வேண்டும் என்பதற்காக உலகத்திற்கு வந்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்க, நீதிமான்களை அல்ல, பாவிகளை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். பிரியமானவர்களே, பேசிக் கொண்டிருக்கிற நான் கூட பாவத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன், துன்மார்க்கமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, நான் பாவத்துல வாழ்ந்து கொண்டிருந்த என்னை ஒரு டிராக்ஸ் மூலியமாக ஒரு கிறிஸ்தவ நண்பர்களை அழைத்து டிராக்ஸ் கொடுத்து என்னை பாருங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவிக்க என்னை கூப்பிட்டார்கள். அந்த ஜெபாலயத்துல போகும்போது ஆண்டவருடைய வல்லமை என்னை தொட்டது, ஆண்டவருடைய பிரசன்னம் என்னை தொட்டது. இன்றைக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன், இன்றைக்கு நான் சமாதானமா இருக்கிறேன் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் காரணம். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வல்லமை என்னை தொட்டதுங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை இன்றைக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார், இன்றைக்கு சமாதானமா வைத்திருக்கிறார். இன்னைக்கு நான் நல்ல ஒரு